Hello friends, welcome to our channel. UAE ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் பொது மன்னிப்பு காலத்தை வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. செப்டம்பர் 1 தொடக்கம் அக்டோபர் 31 வரைக்கும் அவங்களோட பொது மன்னிப்புடைய காலத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் இதெல்லாம் யார் யாருக்கு யூஸ் ஆகும் அண்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு போகணும், இது மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ இதை பற்றின ஒரு ஃபுல் வீடியோ தான் இது. நம்ம ஆல்ரெடி சேனலில் வந்து வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இது இன்னொரு வீடியோ உண்டு ரிமைண்டருக்காக வேண்டி. ஸோ அந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரைட், ஃபஸ்ட்டுக்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அவங்க வந்து போன மாதம் அறிவிச்சிருந்தாங்க, ஆகஸ்ட் அறிவிச்சிருந்தாங்க. செப்டம்பர் 1 தொடக்கம் அக்டோபர் 30 வரைக்கும், அதாவது 2 மந்த் பீரியட்டை வந்து பொது மன்னிப்பு காலமாக அறிவிச்சிருந்தாங்க. இதில் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தாங்க வந்து ரெசிடென்சி விசாவில் இருக்கிறார்கள், வயலேஷன் இருக்கிறார்கள், அதாவது ரெசிடென்சி விசாவில் எக்ஸ்பயர்ட் ஆகி ஃபைன் கட்டுறதுக்கு இருக்கிறார்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் ரீசனாக இவங்க வந்து விசிட் விசா அண்ட் டூரிஸ்ட் விசாவில் இருக்கிறார்களையும் வந்து இதில் இன்க்ளூட் பண்ணிக்கிறாங்க. ரைட், ஃபஸ்ட்டுக்கு பொது மன்னிப்பு திட்டம் எவ்வளோ காலம் நீடிக்கும் என்கிறது முதல் கொஷின். ஸோ அதுக்கு வந்து பொது மன்னிப்பு திட்டம் செப்டம்பர் 1 முதல் அக்டோபர் 30 வரைக்கும், அதாவது 2 மாதத்துக்கு இது இருக்கும். ரெண்டாவது, இப்போ இந்த பொது மன்னிப்புக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், ஏதேனும் விசா, அதாவது ரெசிடென்ஸ் விசா, சுற்றுலா விசா, மற்றது டூரிஸ்ட் விசா, அதை அந்த டேட் எக்ஸ்பயர்ட் ஆகி அதை மீறியவர்கள். அடுத்தது காலாவதியான UAE வதிவிட விசாவை கொண்டவர்கள். அடுத்தது காலாவதியான விசா கொண்ட ஸ்பான்சரின் குடும்ப உறுப்பினர்கள். அடுத்தது ஸ்பான்சர்களிடமிருந்து தப்பி ஓடியவர்கள் அல்லது ஓடி போனவர்கள். அடுத்தது ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் பிறந்த எந்த ஒரு வெளிநாட்டவரும் பிறந்த தேதியிலிருந்து 4 மாதங்களுக்குள் குழந்தைக்கு வதிவிடத்தை பதிவு செய்யாத பாதுகாவலர் அல்லது பெற்றோர். அதாவது அவங்க அங்கே பிறந்திருந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் வைக்காம அந்த பிள்ளை வந்து சொன்னாலும் அவங்களுக்கும் இந்த பொது மன்னிப்பை பயன்படுத்தி கொள்ள இயலும். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் சட்டவிரோதமாக நுழைந்தவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுமா? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஓமானுக்கு போயிருப்பீங்க. ஓமானிலிருந்து பார்டர் மூலமாக துபாய்க்குள்ளே என்ட்ரு ஆகியிருந்து அவங்களுக்கு வந்து இந்த பொது மன்னிப்பை யூஸ் பண்ண இயலுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக முடியாது. அவங்களுக்கு வந்து அதுக்கு வந்து அவங்கள dubai லோ என்ன செல்லுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க செய்யணும். இதை அவங்க அந்த அவங்களுக்கு இந்த பொது மன்னிப்பு காலத்தை பயன்படுத்த முடியாது. அடுத்தது வேறு யாருக்கு இந்த பொது மன்னிப்புக்கு வந்து விண்ணப்பிக்க முடியாதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், செப்டம்பர் 1, 2024க்கு பிறகு, அதாவது டுடே, இன்றைக்கு சண்டே, இன்றையிலிருந்து குடியுரிமை மற்றும் விசா மீறுபவர்கள் பொது மன்னிப்புக்கும் அப்ளை பண்ண இயலாது. அதாவது இன்றைக்கு முடிக்கிறார்கள், நாளைக்கு முடிகிறார்கள், அந்த மாதிரி ஆட்கள் வந்து இதை இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. ஆல்ரெடி செப்டம்பர் 1க்கு முதல் இந்த வயலேஷன், அதாவது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மீறுபவர்கள் மட்டும்தான் இதுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். முதலாம் தேதி போகிற, அதாவது இன்றைக்கு விசா முடிஞ்சது, நாளை அன்று ஒரு கிழமையில விசா முடிஞ்சது பிறகு போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ண போறீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு விண்ணப்பிக்க முடியாது. அடுத்தது, பொது மன்னிப்பை பெறுபவர்களுக்கு நுழைவுத்தடை தடை விதிக்கப்படுமா? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பொது மன்னிப்பு காலை பயன்படுத்தி நாட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னு சொன்னால் வந்து நீங்கள் திருப்பியும் ரீ என்டர் ஆகுது ஏழுமான்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக முடியும். அதாவது அவங்க கவர்மெண்ட் சொல்லிக்கிறாங்க, எந்த ஒரு அதாவது வயலேஷனை இருக்கிறார்களுக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருந்து வெளியேற அனுமதிக்கப்படுவார்கள். அவர்கள் நாட்டிற்கு திரும்புவதை தடுக்கும் எந்த நிர்வாக கட்டுப்பாடுகளும் இல்லாமல் பாஸ்போர்ட்டில் தடைமுத்திரை இருக்காது. அவர்கள் செல்லுபடியாகும் விசாவில் மீண்டும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நுழைய முடியும். நீங்கள் அங்கிருந்து நாட்டை விட்டு வெளியே வந்துட்டு நீங்கள் திருப்பியும் விசிட் விசாவோ டூரிஸ்ட் விசாவோ எம்ப்ளாய்மெண்ட் விசாவோ நீங்கள் திருப்பி வந்து ரீ என்டராக இயலும். அடுத்தது, விண்ணப்பதாரர் கட்டணம் அல்லது பிற அபராதங்களை செலுத்த வேண்டுமா? நீங்கள் அப்ளிகன் வந்து ஃபைன் வேறு என்ன சரியா பேமெண்ட் கட்டணம்னு சொல்லி கேட்டீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் ஒன்றும் கட்ட தேவையில்லை. அதாவது குடியுரிமை மற்றும் சுற்றுலா விசாவை ரத்து செய்வதற்கு அபராதம் எதுவும் இருக்காது. சட்டபூர்வமாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸை விட்டு வெளியேற விரும்புவோருக்கு வெளியேறும் அனுமதி அல்லது புறப்பாடு கட்டணம் எதுவும் இருக்காது. தங்களுடைய வதிவிட நிலையை மாற்ற விரும்புவோருக்கு அபராதமும் இல்லை. மொத்தமாக 5 கட்டணங்கள் மற்றும் அபராதங்கள் தள்ளுபடி செய்யப்படும். நீங்கள் அங்கே ஸ்டேட்டஸ் சேஞ்ச் பண்ணுறதுனாலும் உங்களுக்கு பேமெண்ட் ஒன்றும் ஃபைன் ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் உங்களோட பிரச்சனையெல்லாம் கிளியர் பண்ணி போட்டு வேறு ஸ்பான்சருக்கு கீழே வந்து நீங்கள் ஐடி அடிச்சுட்டு இல்லை ஒர்க் பண்ண போறீங்கன்னு சொன்னாலும் எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. அடுத்தது, பொது மன்னிப்புக்கு எங்கு விண்ணப்பிக்க வேண்டும்? ஒவ்வொரு அமீரகத்துக்கும் வெவ்வேறு மையங்கள் உள்ளது. துபாயில் இருக்கிறவங்க வந்து அமர் மையங்களும் பொது மன்னிப்பு சேவைகளை வழங்கும். அத்துடன் அல் அவிரில் உள்ள dubai மையத்தின் வதிவிடம் மற்றும் வெளிநாட்டு விவகாரங்களுக்கான பொது இயக்குநகரம், அதாவது GDRFA அங்கேயும், அபுதாபியில் இருக்கிறார்கள் அல் தஃப்ரா, சுவைஹான், அல் மக்கா மற்றும் அல் சஹமா ஆகிய இடங்களில் ICP மையங்களில் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். டைம் வந்து காலை 7 மணி முதல் இரவு 10 மணி வரை நீடிக்கப்படும். அடுத்தது, உங்கள் பாஸ்போர்ட்டை இழந்தால் என்ன செய்வது? பொது மன்னிப்புக்கு நீங்கள் எவ்வாறு விண்ணப்பிக்கலாம்? ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் உங்களோட பாஸ்போர்ட் உங்கள் லொஸ்டன்னு சொன்னால் வந்து எம்பசி மூலமாக போய்த்து நீங்கள் எந்த நாட்டு பிரஜையோ அந்த நாட்டு எம்பசிக்கு போய்த்து அவங்க தார உங்களோட டாக்குமெண்ட் எடுத்துக்கிட்டு நீங்கள் ICPக்கு போய்த்து நீங்கள் பாஸ்போர்ட் இல்லாமல் இதை விண்ணப்பித்து நீங்கள் நாட்டை விட்டு வெளியே முடியும். அடுத்தது,
வெளியேறும் அனுமதியின் செல்லுபடிய காலம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நாட்டை விட்டு வெளியாகிறன்னு சொல்லி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால், அவங்க அப்ளை பண்ணி அவங்க அக்செப்ட் பண்ணதுலேருந்து 14 நாளைக்குள்ளே நீங்கள் நாட்டை விட்டு வெளியே வந்தே ஆகணும். அப்படி இல்லாமல் 14வது நாளுக்குள்ள நீங்கள் வெளியாகலன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு 15வது நாள் நீங்கள் ஆல்ரெடி இருந்த ஃபைன் அது இது எல்லாமே வந்து திருப்பியும் அது ஆக்டிவ் ஆகும். நீங்கள் அதை கட்டி போட்டு திருப்பி வெளியே ஆக வேண்டி வரும். ஸோ அதனால் கட்டாயமாக இதை கொஞ்சம் யோசிச்சு செஞ்சு கொள்ளுங்க. 14 நாளுக்குள்ளே நீங்கள் நாட்டை விட்டு வெளியே வந்தே ஆகணும். அடுத்தது இவங்களோட மெயினாக ICPL வழங்கப்படும் சேவைகள் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், புறப்படும் அனுமதியில் வழங்குறது, குடியிருப்பு விசாவை புதுப்பிக்கிறது, நாட்டில் புதிதாக பிறந்த வெளிநாட்டவருக்கு குடியிருப்பு விசா வழங்குறது, புதிய விசா வழங்குதல், அல்லது வேலை செய்யறாலும் உங்களுக்கு விசா சேஞ்ச் பண்ணி தருவாங்க. அடுத்து செல்லுபடியாகும் விசாவை நிலையை சரி செய்தது, வேலை மற்றும் குடியிருப்பு விசா மீறுபவர்களுக்கு குடியிருப்பு அனுமதி வழங்குதல். ஸோ இதுதான் விஷயம். ஸோ கண்டிப்பாக இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இலங்கை, இந்தியா போன்ற நாடுல வசிக்கிறார்கள் இந்த இதை வந்து பிரயோசனப்படுத்திக் கொள்ளுங்க. என்று இந்த கிரேஸ் பீரியட் 2 மந்த் தான். அண்ட் அடுத்தது முக்கியமான விஷயம், நீங்கள் நாட்டை விட்டு வெளியேற இந்த முடிவெடுத்துட்டீங்கன்னு சொன்னால் வந்து கட்டாயமாக 14 நாளைக்குள்ளே அங்கே அப்ளை பண்ணி அக்செப்ட் பண்ணதுலேருந்து 14 நாளைக்குள்ளே நீங்கள் நாட்டை விட்டு வெளியே வந்துடணும். நீங்கள் 14 நாளைக்குள்ள நீங்கள் வெளியே வரலன்னு சொன்னால் வந்து உங்களோட ஃபைன், ப்ரீவியஸாக இருந்த ஃபைன்ஸ் எல்லாமே வந்து திருப்பி அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஃபைனில் சேரும். அந்த ஃபைன்லாம் கட்டி போட்டு தான் நீங்கள் திருப்பி வெளியேற வேண்டி வரும். ஸோ இதான் இந்த விஷயம். இது மாதிரியான விஷயங்களை, இதில் இந்த மாதிரியான விஷயங்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது dubai மட்டும் இல்லாமல் கனடா, dubai, ஃபாரின் ரிலேட்டடான ஸ்டூடெண்ட் விசா, விசிட் விசா, அடுத்தது வேலை வாய்ப்புகள், ஒர்க் பர்மிட், இப்படியான நிறைய விஷயங்கள் இந்த சேனலை கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருப்போம். ஓகே, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you so much.